Welcome to Raho. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மகா கந்த சஷ்டி விரதத்தோட நாலாம் நாள் பூஜை தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வீட்டில் எப்பயும் போல் யூஸ்வலாக பூ மாற்றிட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு வீட்டில் விளக்கு போட்டு நான் சாமி கும்பிட்டேன். ப்ளஸ் வந்து நான் எப்பயுமே என்னென்ன வாசிப்பேன் அப்படின்னா, கந்த சஷ்டி கவசம் வாசிப்பேன். நெக்ஸ்ட் வந்து இந்த நூற்றி எட்டு போற்றி, அப்புறம் குமாரஸ்துவம், அப்புறம் வந்து உருவாய ரூபாய் அந்த இது ஒரு சிக்ஸ் டைம் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஆத்ம ஞான மையத்தில் வந்து டெய்லி ஒவ்வொரு திருப்புகழ் ஒரு இது கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து கண்டினியூவாக வந்து ஃபஸ்ட்டு டேயில் உள்ளதுலேருந்து சிக்ஸ்த்து டே உள்ள வரைக்கும் அதை ரெகுலராகவே வாசிப்பேன். அவ்வளோதான் வந்து நான் வந்து திருப்புகழ் இதெல்லாம் வாசிக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆறாம் நாள் மட்டும் விரதம் இருக்கிறவங்க அவங்க அப்படின்ற ஒரு ப்ரொசீஜர் இருக்கு இல்லைங்களா, அது நாளைக்கு தான். ஸோ அது வந்து எப்படி அப்படின்னா, நீங்கள் காலையில் வந்து ஆறு மணிக்கு முன்னாடியே வந்து குளிச்சுட்டு எழுந்திரிச்சு காலையில் வாழைப்பழம், பால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு சாமிக்கு வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிடுங்க. உங்கள்கிட்ட வந்து ஃபோட்டோ இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை வந்து நீங்கள் அபிஷேகம் எதுவும் பண்ணுறனாலும் நீங்கள் பண்ணலாம். ஸோ உங்களால் எது முடியுமோ அது வந்து சிம்பிளாக வந்து காலையில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஈவினிங் தான் வந்து சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லைங்களா, அப்டு வந்து நீங்கள் டிவிலையும் பார்த்துக்கலாம். திருச்செந்தூரில் நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜோதி டிவியில் லைவில் போடுவாங்க. ஸோ பார்க்குறனால பார்த்துக்கலாம். இல்லை பக்கத்தில் உள்ள கோயில்களில் வந்து சூரசம்ஹாரம் நடக்குது அப்படின்னா விரதம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். ஸோ அவங்க போய் சாமி கும்பிட்டு வந்த உடனே வீட்டில் வந்து தலை குளிச்சுட்டு வீட்டை வந்து தொடச்சி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி சாமிக்கு வந்து பூஜை பண்ணணும். அவ்வளோதான் வந்து அன்றைக்கி ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களோட ப்ரொசீஜர். அப்புறம் அந்த வெ நெய்வேத்தியம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். ஸோ உங்கள் நீங்கள் என்ன விரதம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆறு நாள் விரதம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அதே ப்ரொசீஜர் தான் இந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கும். பால் பழமா இல்லை நீங்கள் என்ன விரதம் இருக்கிறனாலும் எடுத்துக்கலாம். பட் இப்படி தான் வந்து சாமி கும்பிடணும். நான் வந்து திருச்செந்தூரில் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே குளிச்சுட்டு நான் வந்து நெய்வேத்தியம் பண்ணுவேன். ஸோ இந்த வருஷம் வந்து அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ நாளைக்கு வந்து ஃபிஃப்த்து டே வந்து வீடியோ வரும், சிக்ஸ்த்து டே வீடியோ வந்து நாளை கழிச்சு தான் வரும். ஸோ வந்து இப்படி தான் வந்து என்னோடய மகா கந்த சஷ்டி விரதம் போயிட்டுருக்கு. அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.